ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் சாம்பார், ரசம், காரக்குழம்பு இப்படியே வச்சு வச்சு என்ன செய்யறதுன்னே தெரியாது. நாம் இன்றைக்கி வித்தியாசமான சுவையில் ஒரு பொரிச்ச குழம்பு, புளியில்லா குழம்பு, இல்லை மசாலா குழம்பு இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த குழம்பு செய்யலாம். இது வந்து நம்ம சவுச்சவ் வச்சு தான் செய்ய போகிறோம். நல்ல ஒரு எலசான சவுச்சவ் எடுத்துக்கலாம். நல்ல பெரிய சவுச்சவ் இதுக்கு தேவை. இப்போ இதை நல்லா அலசிட்டு நம்ம தோல் சீவி அரிஞ்சிடலாம். ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு மூடி தேங்காய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து. இதை நம்ம தனியாக வச்சுக்குவோம். இப்போது அரைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, முழு மல்லி, காரத்துக்கு ஏற்ப மிளகாய், நல்லா ஒரு ஏழு எட்டு மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்குவோம். இதெல்லாம் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுக்கலாம். வறுக்க வேண்டிய ஜாமானெல்லாம் வறுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடானதும் நாம் அதில் முதல் சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம், அது ரெண்டும் பொரியும் போதே நல்ல வாசனை வரும். கொஞ்சம் செவந்தோன்னே இதில் வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இது வந்து அரைச்சி வைக்கிற குழம்பு, மசாலா அரைச்சி வைக்கிற குழம்பு அரைக்கும் போதே கம கமன்னு வாசனை வரும். இப்படி வறுத்து அரைச்சி வைக்கிறதுனால நல்ல மணம் கிடைக்கும் நமக்கு. இப்போ இதெல்லாம் வறுத்துருச்சு. இப்போது நம்ம இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து இதை வந்து நல்லா எடுத்துக்கிட்டு நம்ம திருப்பி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதில் அந்த வரமிளகா, அது கொஞ்சம் வறுப்பட்டோன்னே அதில் மல்லியும் சேர்த்துக்கலாம். நல்ல மல்லியும் மணம் வரணும் வறுப்பட்டு. இப்படி வறுத்து வைக்கிறதுனால இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இந்த தேங்காயும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம்.
தேங்காய் வதங்க வதங்க நல்ல வாசனை வரும். ஓரளவு தேங்காயும் வதங்கினதுக்கப்புறம் நாம் இதில் அந்த எடுத்து வச்சுருக்க ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஜீரகம் சோம்பெல்லாம், அதையும் இதிலையே சேர்த்து ஒரு கிளறு கிளறி ஆற வச்சிடணும் நல்லா. இது ஆறினோன்னே இதை நாம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது வறுத்ததெல்லாம் இதில் சேர்த்தாச்சு. இந்த தக்காளி ரெண்டையும் நல்லா வேக வச்சுட்டு அந்த தோலை உரிச்சிட்டு இதில் சேர்த்து அதையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் விட்டு அதில் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு இலை, கொஞ்சோண்டு கல்பாசி, இதெல்லாம் வாசனைக்காக சேர்க்கறது. நல்லா சேர்த்து கொஞ்சம் வறுப்பட்டோன்னு வறுபட்டதுக்கப்புறம் நாம் இதில் அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட்டோம் இப்போ. அதனால் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லாம் அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினோன்னே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நாம் இப்போ அரிஞ்சு வச்சுருக்க சவுச்சவை இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். மட்டன் இல்லையான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம் மசாலாவை. நல்லா மசாலாவை சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் அதில். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான உப்பு, இந்த குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பையும் சேர்த்துருவோம் நாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரை வந்து கொஞ்சம் அலசி இதில் அந்த தண்ணியை சேர்த்துடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் வெந்தோன்னே நல்லா திக்காயிடும் இந்த குழம்பு. அதனால் தண்ணியெல்லாம் விட்டு நல்லா கலக்கி பார்த்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இருக்கா எல்லாம் பார்த்துட்டு இப்போ மூடி போட்டு விசில் விட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாம். அவ்வளோதான், இதுக்கு வெந்துடும். சவ் சவ் நல்லா இலசான சவ் சவ். ஸோ ரெண்டு விசில்லே வெந்துடும். இப்போ நம்ம திறந்து பார்த்தா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா சவ் சவ் வெந்து குழம்பு ரெடியாக இருக்கும். நம்ம இதில் பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான சவ் சவ் பொரிச்ச குழம்பு, குருமா குழம்பு, மசாலா குழம்பு, என்ன வேணால் சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். Thank you.